கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம், சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று கர்த்தரே சொல்லுகிறார். இந்த நாளிலும் உங்களுடைய இருதயத்திலே காணப்படுகிற சுமையாய் தோன்றுகிற எல்லா பாரமான காரியங்களையும் நிந்தையான காரியங்களையும் தேவன் இந்த நாளிலும் உங்களை விட்டு விலக்கி விடுவிக்க போகிறாராம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை இறக்கி வைக்க வேண்டும். நாம் சுமந்து கொண்டிருக்கும் நேரம் வரை தேவன் நம்மிலே கிரியை செய்ய முடியாது. ஆகவே கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்து உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய கவலைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்திலே சொல்லி பாருங்கள். நீங்கள் தேவனை சார்ந்து கொள்ளும்போது நீங்கள் எதிர்கொள்கிற எல்லா பிரச்சனைகளையும் தேவனுடைய பிரச்சனையாகவே பார்த்து அதை நமக்கு சரி கட்டுகிற, நம்மளிலிருந்து விடுவிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். இதைத்தான் ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே ஆசா சொல்லும் பொழுது சொல்லுகிறார், எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும், உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்கிறார். ஆசா தேவனையே சார்ந்து நின்றபடியினாலே அவருக்கு விரோதமாய் வந்த அந்த கூட்டத்தை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்று சொல்லுகிறார். மனுஷன் என்னை மேற்கொள்ள விடாதையும் என்று சொல்லவில்லை. ஏனென்றால் அவருக்கு வருகிற பிரச்சனை தேவனுக்கு வருகிற பிரச்சனையாகவே அவர் நம்பினதினாலே இந்த வார்த்தையை தைரியமாய் சொல்லுகிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனையே நம்பி அவர் மேல் உங்கள் பாரத்தை வைத்துவிட்டு காத்திருங்கள். கர்த்தர் உங்களை எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் அவர் விடுவிப்பார். துர்க்குணராகிய பொல்லாத மனுஷனுடைய கைகளுக்கு உங்களை விலக்கி விடுவிக்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். எகிப்தில் இருக்கிற ஜனத்தின் உபத்திரவத்தை அவர் பார்த்து அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களை விடுவிக்கும்படி இறங்கின நல்ல தேவன். கட்டுண்டவர்களை காவலிலிருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையிலிருந்தும் விடுவிக்கிற நல்ல தேவன். பலவீனப்பட்டவர்களை பலவீனத்திலிருந்து விடுவிக்க அவர் போ போதுமான நல்ல தேவன். அவரையே நம்பியிருங்கள். பிரசங்கி சொல்லும் பொழுது துன்மார்க்கரை துன்மார்க்கம் விடுவிக்க மாட்டாதென்று. ஒரு நாளும் துன்மார்க்கமான காரியங்கள் துன்மார்க்கரை விடுவிக்காது. ஆகவே பரிசுத்தமான தேவன் மாத்திரமே நம்மளை எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து, இக்கட்டுகளிலிருந்து, நிந்தைகளிலிருந்து, அவமானங்களிலிருந்து நம்மை விடுவிக்க முடியும். நீதிமானுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும் என்று பார்க்கிறோம்.
கர்த்தருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிற தேவன் கர்த்தருக்கு பயந்தவர்களுடைய சந்ததியை அவர் விடுவித்து ஒவ்வொரு நாளும் பாதுகாக்க அவர் நல்லவராயிருக்கிறார். நீதிமான் இக்கட்டு நின்று விடுவிக்கப்படுவான் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். இப்படியாக ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவிக்கிற எல்லா சுமைகளையும் பாரமான காரியங்களையும் தேவனுடைய சமூகத்திலே இறக்கி வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஒவ்வொரு நாளும் எல்லா தீமைக்கும் தீங்குகளுக்கும் அவர் உங்களை விலக்கி விடுவிக்க போதுமானவர். ஆகவே கர்த்தரை நம்பியிருங்கள். அவருடைய சமூகத்திலே உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். கர்த்தர் உங்களை காண்கிற தேவனாயிருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற பாரமான எல்லாவற்றையும், நம்மை சுற்றி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட் ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கடவோம் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் சுமந்து கொண்டு இருக்கிற எல்லா பாரமான காரியங்களையும் உம்முடைய சமூகத்திலே இறக்கி வைத்துவிட்டு உம்மையே நம்பியிருக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. இவர்களை நீர் விடுவிக்கிற நல்ல தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். இவர்களை ரட்சித்தவர், இவர்களை முற்றுமுடிய நீர் பாதுகாக்க நீர் போதுமானவர் கர்த்தாவே. இந்த நாளிலும் விசேஷமாய் உம்முடைய சமூகத்திலே தங்கள் பாரங்களை இறக்கி வைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட கர்த்தர் நீர் இடைபடுவீராக. நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார் என்று ஏங்கி நிற்கிற எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறாங்க ஏசப்பா. அவங்களையெல்லாம் கர்த்தர் இந்த காலை வேளையிலே நீர் விடுவிப்பீராக. சுகமான வாழ்வை தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் முழஞ்சமங்கேலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.